வணக்கம் நண்பர்களே. இந்த காணொளியில் சமீப காலத்தில் அதிகமாக நடைபெறக்கூடிய சைபர் கிரைம், அதாவது ஆன்லைனில் நம்மளை எப்படிலாம் ஏமாத்துறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நீங்கள் ஏமாறாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன awarness வீடியோ தான் இது. சைபர் கிரைம் எச்சரிக்கை, முன்பின் தெரியாத யாருக்கும் பணம் அனுப்பாதீர்கள் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ. பார்க்கலாங்களா? ரொம்ப பயனுள்ள video, created by Dream Teacher awardee Salem S. Siva. First point, தெரியாத நபர்கள் டெலிகிராம் அல்லது WhatsApp, Facebook, video call மூலம் தொடர்பு கொண்டால் கண்டிப்பாக பதில் அளிக்காதீர்கள். அப்படி பதில் அளிச்சிங்கன்னா நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள். அடுத்தது, part time job, YouTube links, ratings, டெலகிராமில் prepaid task என பணம் கட்ட சொன்னால் கண்டிப்பாக பணம் கட்டாதீங்க. கட்டுனீங்கன்னா ஏமாந்துடுவீங்க. இதெல்லாம் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்க குற்றங்கள். இதில் நாம் உஷாராக இருக்கணும். அதுக்கு தான் இந்த பதிவு. அடுத்ததாக, அதிக லாபம், வீட்டிலிருந்தே வேலை என கூறி ஆன்லைனில் முதலீடு செய்ய சொன்னால் கண்டிப்பாக ஆன்லைனில் முதலீடு செய்யாதீர்கள். ஏன்னா நமக்கு அதை பற்றி தெரியாது. யார் என்ன செய்கிறாங்க, எங்கே நடக்குது எதுவுமே தெரியாமல் நம்ம எந்த விஷயத்தையும் பணம் கொடுத்து நம்ம பிரச்சனைலாம் மாட்டிக்க வேண்டாம். அடுத்ததாக, ஃபேஸ்புக், whatsapp, இன்ஸ்டாகிராம் மூலம் பழகி கிஃப்ட் பார்சல் அனுப்புவதாக கூறினால் கண்டிப்பாக நம்பாதீர்கள். ஒரு 1000 ரூபா கட்டுங்க, உங்களுக்கு 1,00,000 ரூபா ப்ரைஸ் கிடச்சிருக்குது. ஒரு 2000 ரூபா கட்டுங்க, உங்களுக்கு 4,00,000 ரூபா ப்ரைஸ் கிடச்சிருக்கு. இந்த மாதிரி செய்தியெல்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். கண்டிப்பாக பணம் கட்டி ஏமாறாதீர்கள் நண்பர்களே. அடுத்ததாக, ஏர்போர்ட்டு, கஸ்டம்ஸு, ஜிஎஸ்டி அதிகாரி என கூறி உங்களை தொடர்பு கொண்டால் கண்டிப்பாக நம்பாதீங்க. பணம் கேட்டாங்கன்னா கொடுக்காதீங்க. இதுவும் ஒரு போலியான நபர் செய்யக்கூடிய ஏமாற்று வேலை தான். அடுத்ததாக, மீஷோ, அமேசான் இருந்து நிறைய பேர் நான் இப்போ சொன்னேன்ல, கார் விழுந்திருக்குது, பணம் பரிசாக விழுந்திருக்கு என கூறி உங்களை ஏதாவது கொஞ்சம் பணம் கட்ட சொல்லுவாங்க. கண்டிப்பாக கட்டாதீங்க, ஏமாந்துடுவீங்க. ரொம்ப உஷார் மக்களே. இன்றைக்கி நம்ம எப்படியெல்லாம் ஏமாறுவோம், எப்படி ஏமாற்றலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட ஒரு கும்பல் சுற்றிட்டு இருக்குது. நீங்கள் யாரும் ஏமாறக்கூடாது. அடுத்து, டவர் அமைக்க இடம் தேவை என கூறி அதற்கு முன்பணம் கேட்டால் நம்பாதீர்கள், பணம் கொடுக்காதீர்கள். இதெல்லாம் நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா உங்களுடைய பணம் ஆன்லைனில் ஏமாறாமல் இருப்பீர்கள். உங்களை யாரும் ஏமாற்ற முடியாது. ஸோ இது சார்ந்த தகவல்களை சரியாக தெரிந்து கொள்ளுங்கள். சப்போஸ் உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் ஏதாவது லிங்கை டச் பண்ணி உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்லேருந்து பணம் எடுத்துட்டாங்கன்னா உடனே நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய அட்ரஸ் கொடுத்துருக்கேன் பாருங்கள். http.cybercrime.go.in அல்லது 1930 1930 இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய நடந்த விஷயங்களை கூறி நீங்கள் இழந்த பணத்தை பெறுவதற்கு முயற்சி செய்யலாம். நண்பர்களே, மீண்டும் நினைவு கூறுகிறேன், இது தற்போது நடைபெற்று கொண்டிருக்கின்ற குற்றங்கள். ஸோ இந்த குற்றங்களை நாம் மாட்டாமல் நம் பணத்தை இழக்காமல் இருப்பதற்கு கொஞ்சம் உஷாராக இருங்க. ஓகேங்களா? நன்றி. Created by Dream Teacher Awardee Salem A Siva. Thanks to Polimer TV.